நேயர்களே வணக்கம். நாம் இப்போ பா பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக கோச்சார ரீதியாக பொதுப்படையான பலன்கள், அதாவது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பயிற்சி தான் இதை தான் பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது போக எங்களுக்கு ஒரு மனசில் எங்கள் ஒரு சேனலில் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எண்ணம் தோன்றுச்சு, நம்ம நேயர்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணுனா என்ன, எத்தனையோ எத்தனையோ கஷ்டத்தில் இருக்காங்க, நம்மளால் முடிந்த உதவி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நாங்கள் யோசித்தப்போ, லக்னம் இருந்தால்தான் தனிப்பட்ட முறையில் நான் பதில் சொல்ல முடியும். ஆகையினால் உங்களுடைய நட்சத்திரம், ராசி, லக்னம் இதை கூட வாழ்க்கையில் எத்தனையோ நமக்கு சந்தேகங்கள் இருக்கலாம், எல்லாத்திற்கும் நம்ம விடை அளித்து கொண்டு இருக்க முடியாது. முக்கியமான ஒரு கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், இது இருந்தால் போதும், இது தெரிஞ்சுருந்தா போதும் அப்படின்னு நினைப்போம், நானாக இருந்தாலும் சரி. இப்போ முக்கியமான ஒரு கேள்வி உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த கேள்வியை எங்களுடைய இந்த தொலைக்கா இந்த பதிவில் கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து அதை பதிவு பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னத்தை வச்சு உங்களுக்குண்டான கேள்விக்குண்டான விடையை கூடிய சீக்கிரம் நாங்கள் எங்களுடைய தொலைக்காட்சியில் வீடியோ பதிவாகவே நாங்கள் போடுவோம். இப்படி நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய கேள்விகளுக்கு உண்டான விடையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவசியம் நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தினா தான் நான் எப்போ போடுறேன், எப்போ அது வீடியோவாக வருதுங்கிறது உங்களுக்கு தானாக முன்னாடி வரும். அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து நாங்கள் வந்து இலவசமாகவே உங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் நம்ம நேயர்களுக்கு அப்படின்னு. ஏன்னா எல்லாரும் நிறைய கஷ்டங்களுடையும் பல கேள்விகளுக்கு விடை தெரியாமலும் இருக்கும். அதனால் இது ஒரு உதவி செய்யலாம்னு சொல்லித்தான் இந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். ஆனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் கண்டிப்பாக உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்னம் மற்றும் கேள்விகளை கமெண்ட்ஸில் பதிவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அந்த பதிலையும் பெற்று அதற்கு தகுந்த மாதிரி தங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குரு பகவான் இங்கிருந்து இங்கே போகிறார். இங்கே போகும்பொழுது நம்ம ராசியிலிருந்து எண்ணின்னு வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு, எட்டாம் இடத்துக்கு வர்றார். போட்டி வியாபாரங்கள் அதிகரிக்கிறது. நம்ம ஒரு தொழில் பண்ணால் வேணும்னே அதே தொழிலை முன்னாடி ஒருத்தன் பண்ணி நமக்கும் வருமானத்தை கொடுக்க மாட்டான், அவனும் சம்பாதிக்க மாட்டான். குரு பயிற்சி எட்டில் குரு மறைஞ்சிட்டார், நன்னா இல்லைன்னு சொல்கிறவங்க மத்தியில் இவர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாருன்னா அது பார்வையினுடைய பலன். அதை யாரும் தடுக்கவே முடியாது. அது விற்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது வந்தாச்சு. அந்த பழைய வீட்டை விற்று புதிய வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகுது. இது எல்லாமே கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும், வம்ச விருத்தி ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், பொன் பொருள் ஆடை நகை நட்டுக்கள் சேரும். எட்டாம் இடத்துல குரு பகவான் இங்கே மறைஞ்சிடுறாரு. ஆனால் இந்த பார்வை பலன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதனால் உங்களுக்கு யோகங்கள் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் கிடைக்குது. அதனால் பயப்பட வேண்டியது. ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ குரு பரமநேசா, கிரக தோஷமின்றி கடாட்சித்து அருள்வாய். குரவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அது சமயம் நமது பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள், என்னென்ன நன்மைகளை நாம் அடையப் போகிறோம், இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்திலிருந்து விடுபடப் போகிறோமா, இந்த மாதிரி பல கேள்விகளோடு நம்ம இருப்போம். அவையெல்லாம் தான் எப்படி இருக்கும், என்ன நன்மைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். அதுவும் போக நவக்கிரகத்தில் மிகவும் முக்கியமான ஒரு தெய்வமாக கருதப்படக்கூடியவர் குரு பகவான். குரு என்றாலே இருளை போக்கி ஒளியை தரக்கூடியவர் என்று அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டங்கள், அதான் இருள். அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலக வேண்டும் என்றால் குரு பார்வை இருந்தால், குரு அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஒரு திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், உத்தியோகமாகட்டும், கல்வியாகட்டும், தொழிலில் முன்னேற்றமாகட்டும், ஒரு வளர்ச்சி அப்படின்னாலே குரு இருந்தால் தான் அந்த வளர்ச்சி கிடைக்கும். செடிக்கு எப்படி தண்ணி ஊற்றி உரம் போட்டால் தானே வளருது, சும்மா செடி வச்சா வளராது. அப்போ அந்த உரமாகவும் தண்ணியாகவும் இருந்து அந்த செடியை வளர்த்தக்கூடியவர் தான் குரு பகவான். இப்போ நம்ம வாழ்க்கையை வளர்த்தக்கூடியவர், முன்னேற்றக்கூடியவர், உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு போகக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் நவகிரகத்தில் மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்பட்டு எல்லாராலும் போற்றப்படக்கூடியவர் குரு பகவான். நிறைய சொல்லிகிட்டே போகலாம், குருவை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், அதுக்கே ஒரு பதிவு வேணும். அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் இந்த பயிற்சியின் மூலமாக நமது பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் என்பதை நாம் இப்போ விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வருகின்ற மே மாதம் பனிரெண்டாம் நாள் குரு பகவானாகப்பட்டவர், நவகிரகத்தில் முக்கியமான கிரகம் குரு, குரு பகவானாகப்பட்டவர் இங்கே இருக்கக்கூடிய ரிஷபராசியிலிருந்து இங்கே மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது சமயம் விருச்சிக ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்போது விருச்சிக ராசிங்கிறது நம்ம இங்கே இருக்கோம், குரு பகவான் இங்கிருந்து இங்கே போகிறார். இங்கே போகும்பொழுது நம்ம ராசியிலேருந்து எண்ணின்னு வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு, எட்டாம் இடத்துக்கு வர்றார். எட்டாம் இடத்துல வந்து குரு மறைஞ்சு போயிடுவார். அப்போது ஸ்தான பலன் அப்படிங்கிறத நம்ம நன்மை அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது தான். இருந்தாலும் நமக்கு நன்மை தரக்கூடியது அதில் இருக்குது. இப்போ முதல்ல ஸ்தான பலன் அப்படின்னு எடுத்திருந்தால் போகும் வழியெல்லாம் பிரச்சனை அப்படிங்கிறார் எடுத்தோடனே. ஏண்டா இந்த வழி சரியில்லை, இதில் போகலாம், அதில் ரோடு பிளாக் பண்ணியிருக்கு, ஸ்பீட் பிரேக்கர் நிறையா இருக்குன்னு நம்ம யோசனை பண்ணி இதில் போகலான்னு போவோம். இது அதை விட மோசமாக இருக்கும். வீட்டில் திருட்டு பயம் உண்டாகும், அதையும் யோசிச்சுக்கணும். எட்டாம் இடத்துல குரு மறைந்து போனதுனால திருட்டு பயம் வீட்லேன்னு இல்லை, நம்மக்கிட்டே எங்கே போனாலுமே ஜாக்கிரதையாக இருக்கிற பிட் பாக்கெட் முதல் கொண்டு வீட்டில் இருக்கிற பொருட்கள் முதல் கொண்டு திருட்டு போ திருடு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் முதல்ல சொல்கிறேன். போட்டி வியாபாரங்கள் அதிகரிக்கிறது. நம்ம ஒரு தொழில் பண்ணால் வேணும்னே அதே தொழிலை முன்னாடி ஒருத்தன் பண்ணி நமக்கும் வருமானத்தை கொடுக்க மாட்டான், அவனும் சம்பாதிக்க மாட்டான். அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த ஸ்தான பலன் அப்படின்னு எடுத்துட்டால் எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மத்தியமமான மீடியமான பலன் தான் சொல்கிறாரு. இருந்தாலும் குருவனுடைய பார்வை பலன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நமக்கு ஒரு ஐம்பது சதவிகிதம் கெட்டது, இன்னொரு ஐம்பது சதவீதம் காப்பாற்றும். குரு இருக்கிற இடத்தினால இந்த பிரச்சனை, இருக்கிற இடத்த விட அவர் பார்வை தான் முக்கியம். குரு பார்க்கக்கூடிய நன்மைன்னு தான் சொல்லியிருக்கான். இப்போ குரு பகவான் இங்கிருந்து விருச்சிக ராசியிலிருந்து இரண்டாம் பார்வையாக பார்க்கிறார் தனுசன். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை அவருடைய வீட்டே பார்க்கிறார். பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். வாக்கு வன்மை அதிகரிக்கும். பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம். பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது உண்டாகும். குறிப்பாக சொல்ல போனோம்னால் கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஞானிகள், பிறருக்கு போதிக்கக்கூடியவர்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள், டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்கள். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் கல்வித்துறை, கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், அகாடமிஸ், இந்த மாதிரிலாம் தனக்கு தெரிந்த எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய கல்வியாக இருந்தாலும் அதை போதிக்கக்கூடியவர்கள், கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள், அவர்களுக்கு மிக மிகச் சிறப்பானது ஒரு பொற்காலம். ஆனால் இந்த விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பார்வைப்படுது. மிகச் சிறப்பானது ஒரு பொற்காலம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறையில் சாதிக்கலாம், சிறந்து விளங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண தடை விலகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும், அந்யோன்யம் ஏற்படும். வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. அவசியம் வெளிநாடு போயே ஆகணும் இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கும். ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், லாட்ஜ், தங்கும் விடுதிகள் இது வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது பார்வை பலனால் கிடைக்குது. குரு பயிற்சி எட்டில் குரு மறைஞ்சிட்டார், நன்னா இல்லைன்னு சொல்கிறவங்க மத்தியில் இவர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாருன்னா அது பார்வையினுடைய பலன். அதை யாரும் தடுக்கவே முடியாது, அது நடந்தே தீரும். அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பா நாலாம் பார்வையாக பார்க்குறார். உங்கள் ராசியிலிருந்து நாலாவது பார்வை, அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வை, மிகச்சிறப்பு. தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். சகோதர சகோதரிகள் அனுகூலமாக இருப்பார்கள். சில பேர் இருக்கிற இடத்த விட்டு வேறு இடத்துக்கு வெளியூர் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா புதியதொரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கூட உண்டாகும். சில பேர் பழைய வீட்டை வந்து வியாபாரம் பண்ணிட்டு விற்றுட்டு நல்ல விலைக்கு விற்றுருவாங்க. விற்க முடியாமல் தடுமாறிட்டு அதை விற்றா தான் எனக்கு இத்தனை செலவு இருக்குலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது விற்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது வந்தாச்சு. அந்த பழைய வீட்டை விற்று புதிய வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகுது. சில பேர் விவசாய நிலங்கள் வாங்கலாம், கால்நடைகள் வாங்கலாம்.
நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கால்நடை பராமரிப்புத்துறை, பசு, கன்று, ஆடு, மாடு, வீட்டில் வளர்த்தக்கூடிய செல்லப்பிராணிகள், இது மேலாம் ரொம்ப இஷ்ட ஜீவ ஜந்துக்கள் மூலம் நன்மை. கால்நடையின் மூலம் ஒரு தொழில் ஈட்டுபவர்களுக்கு நன்மை. கால்நடைத்துறை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் பணியாற்றக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள் அவங்களுக்கும் கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை நம்ம ராசிக்கு அவருக்கு ஐந்தாம் இடம், நமக்கு பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் அவர் பார்வைப்படுது. இப்போ என்னென்ன விரயமாகுதோ குரு வந்து என்னென்ன கொடுக்குறார்? பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரம், நகைகள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், சந்தோஷங்கள். அதை கொடுக்குறவர் அந்த இடத்துல விரயமாகிற இடத்துல அது இருக்கிறதுனால அதெல்லாம் விரயமாகாத காப்பாற்றுறார். இது எல்லாமே கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும், வம்ச விருத்தி ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், பொன், பொருள், ஆடை, நகை, நட்டுக்கள் சேரும். ஏற்கனவே அடமானம் வச்ச நகையெல்லாம் திருப்பிடலாம். புதிதாக ஒரு ஸ்தானம், புதிதாக ஒரு இடம், இதெல்லாம் கிடைக்குது. அரசவையில் ஒரு பதவி, அரசாங்கத்தில் ஒரு பதவி, அரசியலில் இருந்தால் அதுலேயும் பதவி உயர்வு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. குடும்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது ஸ்தான பலனில் நன்மை இல்லை. எட்டாம் இடத்துல குரு பகவான் இங்கே மறைஞ்சிடுறாரு. ஆனால் இந்த பார்வை பலன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதனால் உங்களுக்கு யோகங்கள் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் கிடைக்குது. அதனால் பயப்பட வேண்டியது இல்லை. பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க, குரு பகவான் எட்டில் மறைஞ்சிட்டார், இந்த இந்த வருஷம் விருச்சிக ராசிக்கு நன்மை இல்லைன்னு. இருந்தாலும் இந்த பார்வைகள் படுவதனால நன்மைகள் அதிகரிக்குது, கவலைப்பட வேண்டாம். இந்த ஸ்தான பலன் ஐம்பது சதவீதம் கெடுத்தாலும் ஐம்பது சதவிகிதம் இந்த குரு பார்வை பலன் கிடைப்பதனால இந்த குரு பயிற்சி தங்களுக்கு நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சு சதவிகித நன்மை அப்படிங்கிறத சொல்லலாம். இருந்தாலும் தாங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு முல்லை மலர் மற்றும் சுண்டல் கடலை தானியம் நிவேத்தியம் செய்து அர்ச்சனை வழிபாடுகள் செய்து வர இந்த குரு பயிற்சி தங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.